அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டும் நம் ஒவ்வொருவருக்கும் விடுகின்றபோதே நல்ல ஆண்டாக மகிழ்ச்சியான ஆண்டாக விடியணும் அப்படிங்கிறதுனாலதான் நம்முடைய முன்னோர்கள் இந்த தமிழ் புத்தாண்டை எப்படி நாம கொண்டாடணும் அப்படின்னு நமக்கு நிறைய வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு காலப்போக்கில் மக்களிடத்தில அது ரொம்ப குறைந்து கொண்டே வருகிறது. சில பேருக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிற கேள்வி இன்னமும் மனதுல எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால இந்த பதிவு தமிழ் புத்தாண்டை எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிறதுக்கு பயன்படும். பொதுவா இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை கனி காணுதல் அப்படிங்கிற ஒரு விழாவாக குமரி மாவட்ட பகுதியில் எல்லோராலும் கண்டிப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழாவாக அமைந்திருக்கிறது. ஆனால் நமக்கும் இந்த விழா ஒரு காலத்தில் இருந்தது. நாம எல்லாருமே இதை செஞ்சிட்டுத்தான் இருந்தோம். இப்ப நாளடைவுல அது நமக்கு மறைந்து போய்விட்டது அப்படிங்கிறதுதான் இதனுடைய பொருள். இப்ப சித்திரை முதல் நாள் துவங்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு முந்தின நாளே நாம அடுத்த நாளைக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கணும். என்னென்ன தயார் பண்ணணும் அப்படின்னா, இரவு நாம படுக்கறதுக்கு முன்னாடி ஒரு தாம்பாளம் எடுத்துக்கிட்டு அந்த தாம்பாளத்துல மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளும் வந்து அதுல இருக்கணும். பலாப்பழம் முழு பழம் நம்மளால வைக்க முடியாது. தாம்பாளம் பத்தாது. அதனால பலாச்சுலைகள் எடுத்துக்கலாம். மாம்பழம் முழுசா வச்சுக்கலாம். வாழைப்பழம் வச்சுக்கலாம். அது இல்லாம உங்களுக்கு என்னெல்லாம் பழங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு தோணுதோ, என்னெல்லாம் நீங்க வாங்கி இருக்கீங்களோ அந்த பழங்கள் எல்லாம் வைக்கலாம். ஆப்பிள் வைக்கலாம், ஒரு ஆரஞ்சு வைக்கலாம் அல்லது கொய்யாப்பழம் வைக்கலாம். இது அத்தனையும் வச்சுட்டு ஒரு எலுமிச்சம் பழம் கண்டிப்பாக அதுல வைக்கணும். ஒரு எலுமிச்சம் பழம் வச்சுட்டு வெற்றிலை பாக்கு அதுல கண்டிப்பாக வைக்கணும். வச்ச பிறகு சொர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நகைகள். நீங்க என்னென்ன நகைகள் தங்க நகைகள் என்னென்ன வச்சிருக்கிறீங்களோ அதுல ஏதாவது ஒன்னு ரெண்டு நகைகள் வைக்கலாம். வளையலோ நெக்லஸோ மோதிரமோ செயினோ என்ன நீங்க வச்சிருக்கிறீங்களோ அந்த தங்க நகைய அதுல வச்சுட்டு ஒரு ரூபாய் நோட்டு கட்டு, அது வந்து நீங்க என்ன ரூபாய் நோட்டு கட்டு வச்சிருந்தாலும் சரி, பத்து ரூபாய் கட்டா இருக்கலாம், இல்ல ஐம்பது ரூபாய் கட்டா இருக்கலாம். கட்டா என்கிட்ட இல்ல அப்படின்னா கூட நீங்க சாதாரணமா நாம வச்சிருக்கிறோம் இல்லையா, ஒரு பத்து தாளோ இருபது தாளோ அதுல வந்து ரூபாய் நோட்டு அதுல வைக்கணும். இவ்வளவுத்தையும் தயார் பண்ணி வச்சுட்டு ஒரு முகம் பார்க்கின்ற கண்ணாடி. இந்த கண்ணாடியும் தயார் பண்ணி இந்த தாம்பாளத்தில வச்சுக்கணும். இப்ப தாம்பாளத்துல என்னென்ன வச்சுக்கணும் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இருந்தாலும் இன்னொரு முறை சொல்றேன். மூன்று வகையான கனிகள் முக்கனிகள் என்று சொல்லக்கூடிய மா, பலா, வாழை, அதோடு நீங்க விரும்பப்படக்கூடிய பழங்கள் வெத்திலை, பாக்கு, கண்டிப்பா ஒரே ஒரு எலுமிச்சம் பழம், அதோடு சேர்த்து ரூபாய் நோட்டு, தங்க நகை, ஒரு கண்ணாடி, முகம் பார்க்கிற கண்ணாடி. இது அத்தனையும் வச்சுட்டு நீங்க கண்ணு முழிச்சவுடனே எந்த பக்கம் பார்ப்பீங்களோ அந்த பக்கத்துல இந்த தாம்பாளத்தை வச்சுட்டு படுத்து தூங்கிடணும். இப்ப நாங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ரூம்ல படுத்திருக்கிறோங்க. அப்பா அம்மா ஒரு ரூம்ல இருப்பாங்க. பிள்ளைங்க ஒரு ரூம்ல இருப்பாங்க. மருமக ஒரு ரூம்ல இருப்பாங்க. பேரப்பிள்ளைங்க அவங்களோட இருப்பாங்க. இப்ப நாங்க என்னங்க பண்ண அப்படின்னா, ஒவ்வொருவரும் அவரவர் படுத்திருக்கிற இடத்தில தலைமாட்டுல கண்டிப்பா இதை வச்சுக்கணும்.
இப்ப இதுல நீங்க ஒன்னொன்னு கூட வச்சுக்கலாம். ஒரு மாம்பழம், ஒரு ரெண்டு வாழைப்பழம், கொஞ்சமா ஒரு நாலஞ்சு சொல பலாப்பழம் இதை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு இரண்டாயிரம் ரூபாய் தாள் கூட வைக்கலாம். இல்லையா ஒரு பத்து காசு கூட நீங்க வச்சுக்கலாம். ஒரு மோதிரம் ஒவ்வொருவரும் தனித்தனியா வச்சுக்கிட்டு காலையில கண் விழித்த உடனேயே முதலில் இதுலதான் நாம கண் விழிக்கணும். வேற எங்கேயும் கண்ணு திறக்கக்கூடாது. காலையில் எழுந்திருச்ச உடன் உடனே முதல்ல இந்த தாம்பாளத்தில் இருக்கிற கனிகளை பார்த்துட்டு, நகைகளை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அதுல இருக்கிற ரூபாய் நோட்டை பார்த்துட்டு, அதை தொட்டு கண்ணுல ஒத்தின பிறகு இந்த ஆண்டு எங்களுக்கு வளமான ஆண்டாக, மகிழ்ச்சியான ஆண்டாக, இன்பமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிட்டு, நம்முடைய முகம் பார்க்கிற கண்ணாடி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கண்ணாடியை எடுத்து நம்முடைய முகத்தை பார்த்துவிட்டு, அதற்குப் பிறகு நம்முடைய அன்றாட கடமைகள் இருக்குல்ல, அந்த அன்றாட கடமைகளை எல்லாம் முடிச்சுட்டு, குளித்த பிறகு நெற்றி நிறைய திருநீறு அணிந்து, திருமணிறப் பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தா திருமண் இட்டுக்கொண்டு பூஜை அறைக்கு வந்து இறைவனுக்கு நெய் விளக்கு ஏற்றி, ஏற்கனவே முதல் நாளே நாம வீட்டுக்கு பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி இருப்போம் இல்லைங்களா, சாமிக்கு பூவெல்லாம் போட்டு இறைவனை நாம வணங்கிட்டு, இப்ப நாம பார்த்தோம்ல கண் விழிச்சோம்ல, அந்த தாம்பாளத்தை அப்படியே கொண்டாந்து பூஜை அறையில வச்சிரணும். அன்னைக்கு கண்டிப்பாக நாம வாங்க வேண்டிய பொருட்கள் தான் உப்பு மஞ்சள் இது ரெண்டும் கடையில இருந்து வாங்கிட்டு வந்து அன்னைக்கு தான் வாங்கணும். முதல் நாள் வாங்கி வைக்கக்கூடாது. வருஷப்புறப் அன்னைக்கு கடையில போய் உப்பு மஞ்சள் வாங்கிட்டு வந்து அதை வச்சு சுவாமி கும்பிட்டுட்டு, நீங்க படையல் அன்னைக்கு என்னங்க போடலாம் அப்படின்னா இனிப்பு வகைகள் எல்லாம் பண்ணலாம். குறிப்பா வருஷப்புறப் அன்னைக்கு செய்ய வேண்டிய சமையல் அப்படின்னு இருக்கு. ஆறு சுவையும் அன்னைக்கு கண்டிப்பா நம்முடைய உணவுல இருக்கணும் அப்படின்னு. எல்லா சுவையும் சேர்ந்துரும். ஆனா கசப்பு புளிப்பு எல்லாம் நம்ம நல்ல நாள்ல சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அன்னைக்கு சேர்க்கணும். அதனால்தான் அன்னைக்கு வேப்பம்பூ ரசம், மாங்கா பச்சடி. கண்டிப்பான முறையில வருஷ புறப் அன்னைக்கு இது ரெண்டும் செய்யணும். இது தவிர இனிப்பு நாம என்ன வேணா செய்துக்கலாம். காரம் சேர்த்து விடறோம். துவர்ப்பு அப்படிங்கிற ஒரு பொருளும் வந்து நாம நம்முடைய உணவுல வந்து சேர்த்துறணும். பாவக்காய் கூட இன்னைக்கு சமைக்கிற வழக்கம் மலையாளத்தவர்களுக்கு உண்டு. அவங்க வந்து நல்ல நாள்ல பாவக்காய் கண்டிப்பா சேர்ப்பாங்க. அதனால கசப்பு என்பதும் ஒரு சுவை. நாம அதனாலதான் வேப்பம்பூ பச்சடி அல்லது வேப்பம்பூ ரசம் வைக்கலாம். மாங்கா பச்சடி நாம வச்சுக்கலாம். இது எல்லாம் வச்சு சுவாமிக்கு அன்னைக்கு படையல் போட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு இல்லைங்க. மதியானம்தான் இதெல்லாம் செய்வோம். அதெல்லாம் காலையிலேயே நாங்க சாமி கும்பிடுறோம் அப்படின்னா காலையிலேயே நீங்க கொண்டு வந்த இந்த பழங்களெல்லாம் சுவாமிக்கு முன்னாடி வச்சு படைச்சுட்டு, அன்னைக்கு வெளியில போறவங்க, வேற வேலை இருக்கிறவங்க, வீட்ல உள்ள பெரியவங்க கால்ல விழுந்து முதல்ல ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அவங்க கையால ஒரு காசோ ஒரு நோட்டோ நீங்க வாங்கி வச்சுக்கணும்.
வீட்ல இருக்கிற பெரியவங்க நமக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அந்த காசை கொடுக்கணும். ஏன்னா வருஷ புறப் அன்னைக்கு முதல் ஆண்டு துவங்குறபோதே பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கிற அந்த காசை நீங்க வாங்கிட்டு போய் உங்களுடைய பணப்பெட்டியிலே நீங்க அதை வச்சிருங்க. அது மகாலட்சுமியினுடைய அருளை நமக்கு ஆண்டு முழுவதும் தந்து கொண்டே இருக்கும். இதுதான் நாம வருஷ புறப் அன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை. இரவில இதெல்லாம் தயார் பண்ணிட்டு காலையில கண் விழிச்ச உடனே அந்த முக்கனிகளையும் நாம பார்த்து வணங்கிட்டு அதுக்கு பிறகு தெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கு பிறகு கோவிலுக்கு போய் நீங்க சுவாமி கும்பிடலாம். நம்முடைய உணவு அன்னைக்கு இந்த மாதிரி அமைத்து கொண்டோம் அப்படின்னா அந்த நாள்ல யாராவது ஒரு ரெண்டு பேருக்கு பசியாறுவதற்கு நாம உணவு கொடுக்கிறோம் அப்படின்னா அது மேலும் நமக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தும். இப்படி ஒரு ஆண்டினுடைய துவக்கத்தை கொண்டாடணும் அப்படின்னா அந்த ஆண்டு முழுவதும் மங்களகரமான ஆண்டாக, மகிழ்ச்சியான ஆண்டாக, எப்போதும் வெற்றி நம்மிடத்திலேயே நிலைத்திருக்கக்கூடிய ஆண்டாக அமையும் அப்படிங்கறதிலே எந்தவிதமான ஐயமும் கிடையாது. இதை மேற்கொண்டு வருட பிறப்பை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம் என்பதை உங்கள் அனைவருக்கும் அன்போடு அறியத் தந்து மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.